காங்கேயம் காலேஜ் டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலேஜ் டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சத்தியில் நூற்றி அறுபத்தி அஞ்சு டிஐ மாடல் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பவர் டில்லருடைய ஹெச்பி பதினாறு ஹெச்பி வந்து வருங்க டில்லர் மட்டும் பார்த்திங்கன்னா கொடுத்துறாங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க எண்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த விஎஸ்டி சக்தி பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருநெல்வேலியில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க பிஎஸ்டி சத்தியில் நூற்றி அறுபத்தி அஞ்சு டிஐ மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரோட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே